Madurai அலங்காநல்லூரில் எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த jallikattu ஸ்டேடியம் கட்டி முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு jallikattu நடக்க சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஸ்டாலின் வந்து அதை ஓப்பன் பண்ணி வைக்கிறாரு. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 66 ஏக்கரில் 16 ஏக்கரில் ஸ்டேடியம் கட்டி வச்சிருக்காங்க. அதுவும் 44 கோடி ரூபாயில். இங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட காளைங்க வந்துருந்துச்சு. அது இல்லாமல் அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. மொத்த ஸ்டேடியமே ஃபுல்லாயிருச்சுன்னு சொல்லலாம்.
நாங்கள் இருப்போம், உங்களுக்கு கண்டிப்பாக ஆதரவு இருப்போம். நீங்க பார்த்து நோட் பண்ணுங்க சார். மாடு சூப்பர் மாடு, கொம்பை பிடிக்காது, நோட் பண்ண மாட்டாங்க. கொம்பை ரொம்ப தூரம் பிடிச்சதுனால மாடு வெற்றி பெற்றது. jallikattu அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் நடக்குது. கொம்பை பிடிக்கூடாது, கோச்சுக்காதீங்க. காலை அருமையான காலை, அருமையான வீரர் மொட்டை தம்பி அருமையா பிடிச்ச மாடு. ஒரு சைக்கிள், தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு மதுரை மாவட்டம் ராஜாக்கூர் SM Kishore மாடு. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு, தொட்டு பாரு. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. பழங்கானத்தம் மோடி செந்தில் மாடு அப்பு. பழங்கானத்தம் மோடி செந்தில் மாடு அப்புப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாண்புமிகு சின்னவரண்ணன் உதயநிதி வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஆவியூர் கருப்பசாமி பழங்கானத்தம் மோடி செந்தில் அப்பு மாடு. மதுரை மாவட்டம் பன்னியன் விக்னேஷோட விருமாண்டி மாடு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. கயிறோட இருந்தா பரிசு கிடையாது. மாடு வெற்றி பெற்றது. கயிறோட இருந்தா பரிசு இல்லை. திருச்சி மாவட்டம் சிவிபி jallikattu நண்பர்கள் பெரிய சூரியூர் VKS Govindan மாடுப்பா. சிவிபி jallikattu நண்பர்கள் பெரிய சூரியூர் VKS Govindan மாடு ஒரு சைக்கிள். சின்னவரண்ணன் உதயநிதி வழங்கும் ஒரு சைக்கிள். தொட்டுப்பா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு சைக்கிள். வாடிப்பட்டி புகழ் இனியவன் தளபதி மாடுப்பா. வாடிப்பட்டி புகழ் இனியவன் தளபதி மாடு. ஒரு சைக்கிள். மாட்டுக்கு 3 பேர் மேலதான் பரிசு இல்ல, கொஞ்சம் வெளியில போயிருங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். வாடிப்பட்டி அபி புகழ் இனியவன் மாடு தளபதி. மாட்டுக்கு 3 பேர் வளர்ந்தா பரிசு கிடையாது. ஒரு சைக்கிள். தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. தொட்டுப்பார். புகழ் இனி மாட்டோட ஓனர் ஒதுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு.
வர்ற மாடு தாதம்பட்டி வாடி. மாண்புமிகு துரை தயாநிதி அழகிரி மாடு தோட்டாப்பா. மாண்புமிகு துரை தயாநிதி அழகிரி மாடு தோட்டா. தோட்டாவை தொடர்றது யாருன்னு பார்த்துடலாம். ஒரு தங்க காசு. அண்ணே ஒதுங்க, மாட்டோட ஓனர் ஒதுங்க. சூப்பர் மாடு பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. அண்ணே மாட்டோட ஓனர் ஒதுங்க பிளீஸ், கொஞ்சம் ஒதுங்க பிளீஸ். மாடுபிடி வீரர் நெருங்கி வா. மாடு வெற்றி பெற்றது. மதுரை தெற்கு மாவட்ட துணை செயலாளர் பாலாஜி சார்பாக முதலைக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் பாண்டி மாடுப்பா. முதலைக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் பாண்டி மாடு. ஒரு சைக்கிள். தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு மட்டும்தான் வெற்றி பெறுது, வீரர் எந்த மாடையும் பிடிக்க மாட்டேங்கிறீங்க. மாடக்குளம் திருப்பரங்குன்றம் மாடக்குளம் அன்பரசன் மாடுப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. ஒரு தங்க காசு. அருமையான மாடு. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு தங்க காசு கொடுத்துருங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் மாட்டுக்கு தங்க காசு. அடுத்து வர்ற மாடு jallikattu PR சாமி அன்பு தம்பி குருவித்துறை மாவீரன் பவித்ரன் மாடுப்பா. குருவித்துறை மாவீரன் பவித்ரன் மாடு. சைக்கிள் டோக்கனை Alanganallur அஜந்தா தியேட்டர்ல வாங்கிக்கோங்க. அஜந்தா தியேட்டர்ல கொடுக்குறாங்க. தொட்டு பாரு, புடிச்சு பாரு. குருவித்துறை பவி நினைவாக பவித்ரன் மாடுப்பா. புடிச்சு பாரு. தொட்டு மாட்டோட ஓனர் வந்து மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு தங்க தூக்கி அடிச்சிடும் பாத்தீங்க. ஆத்தாடி என்னங்க அது? ஐயோ அப்பா, ஆண்டிச்சாமி கோயில் மாடா. ஆத்தாடியே புடிச்ச தொட்டு பாரு, புடிச்சு பாரு. இதை யாரும் பிடிக்க மாட்டேன். நம்மால எப்படி அந்த தூக்கி அடிச்சிரு கருதரிக்கிற மாதிரி. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள். எப்படி இருந்தாலும் யாரும் பிடிக்க மாட்டாங்க. மாடு வெற்றி பெற்ற ஒரு சைக்கிள்.
ஃபுல்லாக எடுக்கிறியா? 2-3 மாதம் எடுத்துட்டா போதுமா?
தான் தெரிக்க விடுறாப்புல புழுதி பறக்க தமிழ்நாடு முதலமைச்சர் jallikattu தெரிக்க விடுறேன்றாப்புல. புழுதி பறக்க தொட்டுப்பார், தெரிக்க விடுறீம்பார். முதலமைச்சர் திறந்த jallikattu தெரிக்க விடுறீம்பார். முதலமைச்சர் சிறப்பா ஒரு சைக்கிள் தான். இந்த மாட்டுக்கு முதலமைச்சர் சிறப்பா ஒரு சைக்கிள். சூப்பர், அருமையா வளர்த்துருக்கீங்க, ஓட்டி போங்கண்ணே.
Naseer pines club சார்பாக மதுரை மாவட்டம் யூனியன் சேர்மன் வீர ராகவரா மாடுப்பா. VR கோவில் மாடு NFC bulb குட்டை. புடிச்சு பாரு, தொட்டு பார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். திமுக மதுரை தெற்கு மாவட்ட துணை செயலாளர் பாலாஜி சார்பாக செக்கானூரணி புளியங்குளம் கதிரவன் ஐயங்கர் பேக்கரி சித்தன் பா. புடிச்சு பாரு, தொட்டு பார். அருமையான மாடு. ஐயோ அப்பா என்னங்க இந்த போடு போடுது. தொட்டு பார். வீரரா காலைன்னு பார்த்தலாம். புடிச்சு பாரு, தொட்டு பார். ஆகா சூப்பர் மாடுங்க. மயிலக்கால அருமையான மாடு, பறக்க விடுது. முடிஞ்ச தொட்டு பாருன்னு கூப்பிடுது. புடிச்சு பார். மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் பேட்டை சிவா ஆகாஷ் மாடுப்பா. ஆனா மாட்டுக்காரங்க 3 பேருக்கு மேல தான் நோட் பண்ண மாட்டாங்க, வெளியில போயிருக்கிறேன். வீரரா காலை முதல்ல மொட்டை அருமை வீரர் ஒரு சைக்கிள். திமுக மதுரை தெற்கு மாவட்ட துணை செயலாளர் பாலாஜி சார்பாக செக்கானூரணி புளியங்குளம் கதிரவன் ஐயங்கர் பேக்கரி சித்தன் பா. புடிச்சு பாரு, தொட்டு பார். அருமையான மாடு. ஐயோ அப்பா என்னங்க இந்த போடு போடுது. தொட்டு பார். வீரரா காலைன்னு பார்த்துடலாம். புடிச்சு பாரு, தொட்டு பார். ஆகா சூப்பர் மாடுங்க. மயிலக்கால அருமையான மாடு, பறக்க விடுது. முடிஞ்ச தொட்டு பாருன்னு கூப்பிடுது. புடிச்சு பார். மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் பேட்டை சிவா ஆகாஷ் மாடுப்பா. ஆனா மாட்டுக்காரங்க 3 பேருக்கு மேல தான் நோட் பண்ண மாட்டாங்க, வெளியில போயிருக்கிறேன். புடிச்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பார். வீரரா காலை முதல்ல மொட்டை அருமையான வீரர், அருமையான காலை வீரர் வெற்றி பெற்ற. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அருமையான வீரர்.
சரிடா. இந்த ஓடி.
ஒரு 4 ரவுண்ட் அடிச்சோம்.
நான் இங்கே பாரு, இதோ இது நம்ம கிட்ட ஒன்று வந்து மோதிச்சு பாரு. முன்னாடி ஓடி வரான் பாரு.
எங்கண்ணா உட்காந்துருக்கேன்?
சரி ஓடுது பாரு. இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு
ஒரு 4 ரவுண்ட் அடிச்சிரும்.
இங்கிட்டு ஓடுது.
ஓடுற வர்றதை எடுத்தா நல்லா இருக்கும்டா நாகராஜ்.
இங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு. அந்த மூணு அப்புறம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
அவ்வளோ தூரம் போகாதே.
இங்கே பாரு, இதோ
வருதா? பா வருது. இப்படி கேமராமேன் இங்கே வேண்டா மாடு இருக்கு, ரொம்ப தூரம் இருக்க மாதிரி இருக்கு ஃபென்ஸில்.
போடு போடு போடு. புடிச்சிட்ட திமிழ் அதை அடக்கிறதுக்கு
அடுத்து வருதான் தெரியலையே.
வரான் வரான் நினைக்கிறான்.
வந்து நின்றுக்குச்சு. ஹாய்.
அப்படியே நாங்கள் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டூட்ஸ் அண்ட் டுடேஸ். சரி ஓகே, டாட்டா.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.